Tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி எஸ்.ஐ.ஆருக்கு எதிராக திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நவம்பர் 11 நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் திமுக கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் பத்மநாபன் தலைமையில் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் பாப்புகண்ணன் மற்றும் நகர செயலாளர் முருகானந்தம் ஏற்பாடு செய்திருந்தனர். தாராபுரம் பழைய நகராட்சி அலுவலகம் எதிரே சர்ச் வீதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய தேர்தல் ஆணையம் அவசரமாக முன்னெடுத்து வரும் எஸ்.ஐ.ஆர் நடைமுறை உண்மையான வாக்காளர்களின் பெயர்களை நீக்கும் அபாயம் கொண்டது என திமுக குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் சிறுபான்மையினர் மற்றும் பட்டியல் சமூக மக்களின் வாக்குரிமை பாதிக்கப்படும் என கூறப்பட்டது. மேலும் எஸ்.ஐ.ஆர் நடைமுறைக்கு எதிராக திமுக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ள காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் செயற்பாட்டாளர்களும் பங்கேற்றனர். தாராபுரம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் பெரும் கவனத்தை ஈர்த்தது. நிகழ்விற்காக போலீசார் வலுவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தனர்.